நாள்தோறும் மீன்களை கொத்தி தின்று உடல் வளர்த்து வந்த கொக்கு ஒன்று இருந்தது. அது வழக்கம் போல ஒரு குளத்திற்கு மீன் கொத்தி தின்னச் சென்றது. அப்போது குளத்தின் கரையில் ஒரு பால் நண்டு மிக கவலையோடு நின்று கொண்டிருந்தது. அந்த நண்டை பார்த்து, நீ ஏன் கவலையோடு இருக்கிறாய் என்று கொக்கு கேட்டது. என்ன சொல்வேன், கொலைக்காரர்களாகிய வலைக்காரர்கள் இந்த பக்கத்தில் உள்ள ஏரி குளம் எல்லாம் வலை வீசி ஒரு சின்னஞ்சிறு பொடி மீன் கூட விடாமல் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். நாளைக்கு இந்த குளத்திற்கும் வர வேண்டும் என்று பேசிக்கொண்டு போயிருக்கிறார்கள். நாளைக்கு வந்து பிடித்து கொண்டு போய் சந்தை கடைகளிலே வைத்து விற்று விடுவார்கள். இவர்கள் கைக்கு தப்புவது எப்படி என்றுதான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என்று பால் நண்டு புலம்பியது. நண்டே பால் நண்டே, தப்பிக்க நான் ஒரு வழி சிந்தித்திருக்கிறேன். அதன்படி செய்தால் எல்லா மீன்களுமே உயிர் தப்பிக்கலாம் என்று கொக்கு கூறியது. எப்படி என்று நண்டு ஆவலோடு கேட்டது. நண்டே, நீ அந்த மீன்களையெல்லாம் இங்கே கூட்டிக் கொண்டு வா. நான் ஒவ்வொரு மீனாக தூக்கி கொண்டு போய் இன்னொரு குளத்தில் விட்டு விடுகிறேன் என்றது கொக்கு. கொக்கு சொன்னதை நம்பி அந்த நண்டு மீன்களிடம் போய் இந்த யோசனையை கூறியது. எப்படியோ வலைக்காரர்களிடமிருந்து தப்பினால் போதும் என்றிருந்த மீன்கள் இந்த கருத்தை உடனே ஒப்புக்கொண்டன. மீன்கள் எல்லாம் கரையோரத்திற்கு வந்தன. கொக்கு ஒவ்வொரு நடைக்கும் ஒவ்வொரு மீனாக கொத்தி கொண்டு பறந்து சென்றது. சிறிது தூரம் சென்றதும் அந்த மீன்களை கொத்தி தின்றது. வயிறு நிரம்பிய பிறகு கொண்டு போன மீன்களை ஒரு பாறையில் காய போட்டு வைத்தது. மீன்கள் எல்லாவற்றையும் கொத்தி கொண்டு சென்ற பின் நண்டுதான் மிஞ்சியது. நண்டின் தசையையும் தின்னலாம் என்று ஆசையோடு அதையும் கொத்தி கொண்டு பறந்து சென்றது. பறந்து செல்லும் வழியில் நண்டு கீழே பார்த்தது. எங்கு பார்த்தாலும் மீன் எலும்புகள் தரையில் கிடப்பதை கண்டதும் அது கொக்கு செய்த செயல் என்னவென்று புரிந்து கொண்டது. மீன்களையெல்லாம் தின்றது போதாமல் நம்மையும் இந்த கொக்கு கொல்ல துணிந்து விட்டதே. சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும். நம்மை இது கொல்லும் முன் இதை நாம் கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணிய நண்டு மெல்ல தன் முன்னங்கால்கள் இரண்டையும் நீட்டி கொக்கின் கழுத்தை வளைத்து பிடித்து நெருக்கியது. கழுத்து நசுங்கியதும் கொக்கு கீழே விழுந்து இறந்தது. நண்டு வேறொரு குளத்திற்கு போய் தன் இனத்தோடு சேர்ந்து கொண்டது. பெரும் பகையையும் சூழ்ச்சியால் வெல்லலாம் என்பது இக்கதையிலிருந்து விளங்குகிறது. நன்றி.